கிளிசரின் போ கண்ணியில் போட்டுக்கொண்டு சினிமாவில் அப்படியே அழுவதும் சிரிப்பதும் நடிப்பதும் சினிமா கலைஞர்களுக்கு கைவந்த கலை. அதில் பனையூர் பண்ணை வீட்டில் நடந்த இந்த சினிமா ஷூட்டிங் கரூரில் நடந்த ஜனநாயகன் ஷூட்டிங்கை விட சிறந்த படப்பிடிப்பு கரூர் மக்களுக்கு பனையூர் பண்ணையார் நடித்து காண்பித்திருக்கிறார். இதுதான் விஜயிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் போன முப்பத்தி ஏழு குடும்பத்துக்கும் ஒரு பெரிய நடிப்பு பட்டறையே நடத்தி காண்பிக்கப்பட்டது. முதல் ரிகர்சல் படி விஜய் வர்றாரு. முழுக்க முழுக்க நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கோருகிறேன், நடந்ததை ஒரு கெட்ட கனவாக மறந்துடுங்க, உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கு. இதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபார்மாலிட்டி. அத்தனை பேரையும் புகைப்படம் எடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். இந்த செயற்கை நிகழ்ச்சிக்கு இவ்வளவு கோடி தேவையா? கரூர் வேலுச்சாமிபுரம் வருவதற்கு முன்பே வெளியில் இருக்கிற கூட்டத்தை பார்த்து வெளியில நின்று பேசி அப்படியே அனுப்பிச்சிட்டு வந்திருக்கலாமே, பாதி கூட்டம் போயிருக்குமே. இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? காவல்துறை கேடுத்து அவர் எல்லாம் செய்யறாரு. உன்னை முதல்ல குண்டாசு பிடிச்சி போட்டு வந்தா தமிழ்நாடு பீடை ஒளிஞ்சிருக்கும். ரஜினி சொல்றார், ஒரு சொட்டு வியர்வைக்கு ஒரு தங்க காசை தருகிற என்னுடைய தமிழினமாங்கிறார். இதுக்கெல்லாம் என்னடா செஞ்சீங்க? பண்ணை வீடுகள் உல்லாசமாக குத்தாட்டம் போடுகிற நடிகைகளை வைத்துக்கொண்டு வாழ் உல்லாசமாக வாழ்வதற்கு இந்த முட்டாப்பைய தமிழன் காசு கொடுக்குறான்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகே இருக்கு இல்லையா, அவர் வந்து அந்த கரூர் இஷ்யூ வந்தது ரொம்பவே பெரிய விஷயமாச்சு. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை வந்து மகாபலிபுரம் வர வச்சு எல்லாரையும் ஒரு அரை மணி நேரம் கிட்ட சந்திச்சு பேசியிருக்காரு. இதில் நிறைய உண்மைகள் என்ன வருதுன்னா, காலில் விழுந்தாரு, அழுதாரு, ரொம்ப கஷ்டப்பட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த குடும்பமே, பாதிக்கப்பட்ட குடும்பமே சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவர் யாரு காலையும் விழுகலை, விழுந்ததாக சொல்ல சொல்கிறார்கள் சொன்னார்கள்.
அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்களா?
ஆமா ஆமா, அவர் யாரு காலையும் விழுகலை, விழுந்ததா
அங்கே உள்ள அந்த அந்த அறையில் என்ன நடந்திருக்கு அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தானே தெரியும். எப்படி அவங்களே அதை அழுதுகிட்டு சொல்கிறாங்களே, என்னோட தலைவர் விஜய் வந்து இப்படி அழுதாரு, என்னால் தாங்கவே முடியல அப்படின்றாங்க பார்க்குறவங்களா?
இல்லை மாசம். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு துக்கம் நடந்தால் சோகத்தோடு வந்து கிளிசரின் ஊற்றிட்டு நடிப்பது சினிமா தொழிலுக்கு இயல்பு தானே. சரி, ஆ வேற நீங்கள் உண்மையாகவே இவர் இறந்து போன ஒரு துக்கம் பகிர்ந்து கொள்வதாக இருந்தால் எங்கே போயிருக்கணும்?
கிளிசரின் ஊற்றி நடிச்சாரா? ம், அவங்க வீட்டுக்கு தான்
ஆ, அதுதான் உண்மையான காட்சி. பனையூர் பண்ணை வீடுகளில் நடக்கிற ஷூட்டிங் அல்ல. ஆ, கிளிசரின் ஊற்றிட்டு அழுவது, காலைல விழுந்து சொல்லு இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
அங்கதான் போலீஸ் வந்து அனுமதி கொடுக்கலன்ற மாதிரி சொன்னாங்க.
அவர் நேரா போறதா தானே இருந்துச்சு. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய சொன்னாங்க. அவருமே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி எனக்கு ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுங்கன்னு. ஆனாலும் அனுமதி கிடைக்கல. அதனால இந்த வழியை அவர் தேர்ந்தெடுக்கணும் இல்லையா?
இல்லை, அனுமதி கிடைக்கலன்னு அவரு தான் சொல்கிறார். நீதிமன்றம் ஒன்று இருக்கிறது அவருக்கு தெரியாதா? ஆ? இந்த தமிழ்நாடு முழுக்க நீதித்துறை பெருசா, சட்டத்துறை சட்டமன்றம் பெருசா?
நீதி
நீதித்துறை. முதலமைச்சர் யார் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பது?
நீதி
உயர் நீதிமன்ற நீதிபதி. ஏன்னா என்னுடைய சொந்த மக்களை யார் சந்திப்பதற்கு இந்த காவல்துறை அனுமதிக்க மாட்டேதுன்னு கோர்ட்டில் ஒரு புகார் கொடுத்திருந்தா அது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அது ரிட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு டிஜிபிக்கு ஒரு நோட்டீஸ் போயிருக்கும், உள்துறை செயலாளருக்கு நோட்டீஸ் போயிருக்கும். ஏன் இவர் இந்திய குடிமகன் இல்லையா, இவர் ஏன் கரூர் போகக்கூடாது, இவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, இப்படி நீதிமன்றமே உத்தரவிட்டிருக்கும். அவர் அது அவருக்கு அது விருப்பமே இல்லை, அவருக்கு அது விருப்பமே இல்லை.
ஏன் சார் அவங்க வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு அந்த வீடியோலையும், என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் நடந்துருச்சு, அதே மாதிரி நான் வந்து உங்கள் குடும்பத்தெல்லாம் நான் தத்தெடுத்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தில் எதுனாலும் நான் உங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளாக நின்று எல்லாமே நான் முன் வந்து செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே ஒரு தலைவர் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்க?
ஆமாம் ஆமாம், சினிமா வசனம் இதை விட பல தலைவர்கள் வசனம் பேசி நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு வசனம் தான். கிளிசரின் போ கண்ணியில் போட்டுக்கொண்டு சினிமாவில் அப்படியே அழுவதும் சிரிப்பதும் நடிப்பதும் சினிமா கலைஞர்களுக்கு கைவந்த கலை. அதில் பனையூர் பண்ணை வீட்டில் நடந்த இந்த சினிமா ஷூட்டிங் கரூரில் நடந்த ஜனநாயகன் ஷூட்டிங்கை விட சிறந்த படப்பிடிப்பு கரூர் மக்களுக்கு எங்கள் பனையூர் பண்ணையார் நடித்து காண்பித்திருக்கிறார். இதுதான்.
நீங்க சொல்றீங்க இல்லையா சார், அழுகவே இல்லை, அவர் அழுதாரு எல்லாமேன்றது மாற்று கருத்தா சொல்றீங்க. அப்போ உள்ள என்னதான் நடந்துச்சு?
நீங்கள் இதில் ஒரு மூணு குடும்பம் போகலை, ஒரு குடும்பத்தை திமுக தூக்கிடுச்சு.
ம் ஆமா, காசு கொடுத்து வாங்கி.
ஆமாம், நீ இருபது லட்சம் நான் முப்பது லட்சம் தரேன்னு தூக்கிடுச்சு.
ம் ம்
இதையும் மீறி வந்த குடும்பங்கள் தான். ஒரு அம்மா டிவியிலே சிரிச்சுது, ரெண்டு குழந்தைகளை இழந்த ஒரு தாய் இருபது லட்சம் பணம் கொடுத்து அரசு பத்து லட்சம் முப்பது லட்சம் ரூபா மா மாதம் ஐயாயிரம் ரூபா யார் கொடுக்குறாங்கன்னா வில்சன் கொடுக்குறாரு, நம்ம இப்போ ஜேபிஆர் பேரன் கொடுக்குறாரு. இப்படி இப்போ இருபது வருஷத்துக்கு கொடுக்குறாரு. அவர் ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாரு. இப்படியெல்லாம் பணம் வந்த பிறகு சோகமெல்லாம் அவர்களுக்கு மறைந்து போய்விட்டது அந்த மக்களுக்கு. அப்போது விஜய் விஜயிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் போன முப்பத்தி ஏழு குடும்பத்துக்கும் ஒரு பெரிய நடிப்பு பட்டறையே நடத்தி காண்பிக்கப்பட்டது.
ஓ, ரிஹர்சல் மாதிரி பாரு.
ரீகர்சல் மாதிரி பார்க்கப்பட்டது. விஜய் வருவார், ஏன்னா கூட யாரும் உணர்ச்சி வசப்பட்டு என் பையன் செத்து போயிட்டான், ஆ என் புள்ள செத்து போச்சு, என் அண்ணன் செத்து போயிட்டான், புருஷன், இப்படியெல்லாம் எதுவும் உணர்ச்சி வசப்படுறாதீங்க. ஆ இப்படியாக ஒரு சினிமா ரிஹர்சல் முதல்லே நடத்தப்பட்டது. நீங்கள் ஜனாதிபதியை பார்க்க போகும்போது உயர்ந்த பதவி, இந்தியாவுடைய முதல் குடிமகனை நீங்கள் எப்படி பார்க்க போகணும்னா நேராக போயிட்டு நேரத்தான் வரணும், முதுகையோ பின்புறத்தையோ காமிக்கக்கூடாது.
ஆமா.
இதெல்லாம் நீங்கள் குயின் எலிசபெத்தை பார்க்க போகிற பிரிட்டனுடைய பிரதமரே அப்படிதான் நடக்கணும். இது இதுதான் மரபு. இதுதான் விஜயை சந்திப்போ சந்திக்க போவதற்கு முன்பே நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த ஐடி விங் இவர்கள் அந்த அத்தனை குடும்பம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு குடும்பத்துக்கும் ஒரு பெரிய ரிகர்சலை நடத்திட்டாங்க.
ம்.
அதன்படி நீங்கள் அவர் எதை சொல்லுகிறாரோ அதை மட்டும் கேட்டுக்கணும். நீங்கள் எதையோ அவர்கிட்ட கோரிக்கையாகவோ உங்களுடைய சோகத்தையோ எதையோ நீங்கள் பேசிவிடக்கூடாது. அவரே ரொம்ப சோகமாக இருக்கார்.
அதில் போயிட்டு வந்த ஒரு அம்மா சொல்லியிருக்கோம், உள்ள யாருமே கிடையாது, விஜய் மட்டும் தான். நாங்கள் நினச்சா அவரை அடிச்சு கூட இருக்கலாம், ஆனால் எதுவுமே நாங்கள் பண்ணல, அவர் அவ்வளோ வருத்தப்படுறாரு, அழுகுறாரு அப்படின்றாங்க.
இல்லை, அதெல்லாம் இயற்கை தாம்மா. சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்தில் அந்த அம்மா என்ன பண்ணுன்னா, இந்த ஏழை எளிய பெண்களை பொது பொதுக்கூட்ட மேடைகள்லையோ இல்லை மாநாடுகள்லையோ ஓடி வந்து கட்டி பிடிக்கும் ஜெயலலிதா.
ம்.
ஜெயலலிதா கட்டி பிடிப்பதற்கு முன்பே காவல்துறை பெண் காவலர்கள் பல முறை கட்டி பிடிச்சிருவாங்க. யார? அந்த ஏழை பெண் தொழிலாளிகளை. அவங்க சேலை புது சேலையா, இல்லை ஸ்மெல் அடிக்குதா, இல்லை ஏதாவது மறைச்சி வச்சுருக்காங்க, ஏதாவது மறைச்சி வச்சுருக்காங்களா, ஆ இல்லை அவருக்கு ஏதாவது நோய் இருக்கா, இப்படியெல்லாம் முதல்ல செக் பண்ணிடுவாங்க.
செக் பண்ணிட்டு.
புது புடவையை கொடுத்து ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு சிக்னல் கொடுப்பாங்க. அந்த அம்மா கட்டி பிடிச்சிக்கும். எம்ஜிஆர் அப்படிலாம் இல்லை. ஏழை எளியவனை வியர்வை நாற்றத்தோடு அவனை கட்டி அணைக்கிறவர் யாரு?
ம்.
எம்ஜிஆர். இதுதான் சினிமாக்காரன். நீங்க வியர்வை நாட்டத்தோடு, அழுக்கோடு, சீவாத தலையோடு, குளிக்காத நபர்களோடு ரஜினியோ கமலோ விஜயோ அஜித்தோ திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஒரு நபருக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கேரவன் வேணும்? ஒரு வாழ்க்கை வாழ்க்கை தர புரியுதா?
ம்.
அட்லிக்கு எதுக்கு ஏழு கோடி ரூபாய் கார்? ஏண்டா உன்னை இவ்வளவு பெரிய நடிகனாக்கின அந்த கோடம்பாக்கம் இந்த தெருவில் அலையறான். மருத்துவமனைக்கு இங்க எங்க போறான்? ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கும் ஓமந்தூர் மருத்துவமனைக்கு போறான். ஏழு கோடிக்கு கார் வைத்திருக்கிற அட்லி ஒரு கோடிக்கு ஒரு மருத்துவமனை கட்டினா எத்தனை உயிர்கள் அங்கே காப்பாற்றப்படும், எத்தனை கர்ப்பிணி பெண்கள் இலவச பிரசவம்.
இதயமே இல்லையே. அட்லிக்கும் இல்லை, சட்னிக்கும் இல்லை, சாம்பாருக்கும் இல்லை, விஜய்க்கும் இல்லை, ரஜினிக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை. இதுதான் திரைப்படத்தில். ஆக அந்த அறைக்குள்ள முதல் ரிகர்சல் படி விஜய் வர்றாரு. வந்த பிறகு முழுக்க முழுக்க நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கோருகிறேன், நடந்ததை ஒரு கெட்ட கனவாக மறந்துடுங்க, உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கேன். இதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபார்மாலிட்டி. இது இது முடிந்த பிறகு அத்தனை பேரையும் புகைப்படம் எடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். இதில் இந்த செயற்கை நிகழ்ச்சிக்கு இவ்வளவு கோடி தேவையா? ஒரு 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 குடும்பத்துக்கு அஞ்சு பேர் வந்திருக்காங்க. நாற்பது முப்பத்தொம்போது நாற்பது குடும்பம், நாலஞ்சு இரு இரநூறு பேர் வந்திருக்காங்க. விஜயை பார்க்குற ஆர்வம் தான். அப்போ இறந்து போன இறந்து போன குடும்பத்தில் அப்பா அம்மா தானே வரணும். அஞ்சு பேர் எதுக்கு வர்றாங்க? மறுபடியும் விஜய் பார்க்கணும். சோகமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்ப இதுல மக்களை தானே நம்ம குற்றம் சொல்லணும்.
மக்களை தான் மக்கள் தான் ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், குவார்டருக்கு ஓட்டு போடுறான், நசுங்கி சாவுறான். ஜெயலலிதா கூட்டம் நடக்கிற பொழுது அந்த அம்மா ஹெலிகாப்டரில் எங்கேயாவது அவுட்டரில் தான் கூட்டம் நடத்தும். தண்ணி பாக்கெட்டு ஐநூறுரூவா கொடுத்து கொடுத்து வயசான பெருசுகளை எங்கே சேரியிலிருந்து காலனியிலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களை தான் கொண்டு வந்து நிறுத்துவான். நிறுத்திட்டு ஜெயலலிதா போனவங்க நல்லா தப்பிச்சு போயிடுவான். இந்த அப்பாவி சனங்கள் தலையில் அப்படியே உச்சி வெயில் உள்ளே இறங்கும். ஒரு சேரை தூக்கி மேலே வச்சு நடந்து வர்ற காட்சிகளை நான் பல ஆண்டு காலம் ஜெயலலிதா போகிற கூட்டத்துல எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த மக்களை என்ன செய்யறது? இலவசம் கொடுத்தா கே கே நகரில் ஒரு பதினஞ்சு பேர் நசுங்கியே செத்து போயிட்டான். அப்போ இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கான அடிப்படை கல்வி அறிவோ அரசியலோ இவர்களுக்கு போய் சேராதனுடைய விரைவு மக்களை போல இருக்கான், மக்கள் அல்ல. உண்மையாகவே மனிதாபிமானமான நடிகராக இருந்தால் நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தை அங்கே கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பண்ணியிருக்கணும்?
அது ஒரு ஆர்வத்துல வந்த கூட்டம் தானே.
இல்லை, ஆர்வத்தில் வந்த கூட்டம். இவரா இவருக்கு ஆர்வம் இல்லையே. இவர் கரூரில் கூடிய கூட்டத்தை ஒரே இடத்தில் சேர்த்து கூட்டம் கூட்டி காலையில் எட்டரை மணிலிருந்து இரவு ஏழரை வரைக்கும் அந்த கூட்டத்தை கூட்டி இயற்கையாகவே செயற்கையாகவோ அந்த கூட்டம் மேலும் மேலும் அழுத்தப்பட்டு தான் இவ்வளவு உயிரிழப்பு நடந்திருக்கு. இவர் அந்த கரூர் வேலுச்சாமிபுரம் வருவதற்கு முன்பே வெளியில் இருக்கிற கூட்டத்தை பார்த்து வெளியில் நின்று பேசி அப்படியே அனுப்பிச்சிட்டு வந்திருக்கலாமே, பாதி கூட்டம் போயிருக்குமே. இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? இந்த கிளிசரன் பார்ட்டிக்கு தெரியாதா?
அந்த இடத்துலயும் தப்பு இருக்குல்ல சார், அவங்க கேட்ட இடத்த கொடுத்து
ஆமா, இடமே இருக்கட்டும்மா, இடமே இருக்கட்டும், தப்பாவே இருக்கட்டும், காவல்துறையே வராமல் இருக்கட்டும், மக்களை பாதுகாக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
தலைவர்.
ஆ, அப்போ உன்னை பார்க்க வர கூட்டம் தானே. ஆ, நீங்க விமான நிலையம் எங்க? திருச்சி விமான நிலையத்தில் காருக்குள்ள போன வழி எங்க வெளியே வந்த? கரூரில் தான் வெளியே வந்த. அப்போ இது போன்ற கூட்டத்தை பிரம்மாண்டத்தை கூட்டி ஜனநாயகன் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் உன்னுடைய திட்டம்.
அவரே சொல்லியிருப்பாரு, கர்ப்பிணி எல்லாம் வராதீங்க, குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டு வராதீங்கன்னு. அதையும் மீறி வந்திருக்காங்கன்னா அது மக்களுடைய
வந்தாங்கன்னா இவ வழியிலே இருக்கக்கூடியவங்களை கூட்டத்தை பேசி அப்படியே அனுப்பிட வேண்டியதானே. இவரை பார்க்கத்தானே வர்றான், பார்த்தா போயிடுவான்ல,
ம்.
பார்த்தா போயிடுவானா இல்லையா? அப்போ யார் மக்களை பார்க்கல? விமான நிலையம் டு கரூர் வேலுச்சாமிபுரம் வர நீ கேரவன் வேன் தான் இருக்கு, உனக்கு ஒரு தொந்தரவும் இல்லை. ஒரு ஆள் போகிறதுக்கு ஒரு நூறு பேர் போகிற அந்த கேரவன் வேனில் அவ்வளோ வசதி வாய்ப்புகளை வச்சுருக்க. அதுக்குள்ளே படப்பிடிப்பு குழு உட்காந்துருக்குன்னு சொன்னாங்க.
எது படப்பிடிப்பு குழுனா ஜனநாயகம்
இருபத்தி ஆமாம், ஜனநாயகம் படப்பிடிப்பு குழுவோட தான் வந்திருக்காரு அங்கே.
அந்த கேரவன்.
ஆ கேரவனில் இருபத்தி ஆறு ட்ரோன் கேமரா பறக்க விடப்பட்டு இருபத்தி ஆறு கேமரா படம் பிடிச்சிருக்கு. இவர் பா
ஓ, அப்ப அது வந்து ஜனநாயகம் படத்துக்கான ஒரு காட்சியாவே
ஷூட்டிங் தான், அதுதான் உண்மை.
ம்.
சினிமாக்காரன் பூராமே செயற்கையாகவே இருப்பான், எம்ஜிஆரை தவிர. எம்ஜிஆர் சரி பண்ணியில நீங்க தான் இல்லைம்மா, இல்லை இல்லைம்மா, நீங்க தான் ரொம்ப புதுசாக இருக்கீங்க.
என்ன சார் புதுசா சொல்றீங்க? தீபாவளி கூட கொண்டாடாம ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு
ஆ
சார். மனுஷன் எவ்வளவு ஃபீல் பண்ணி தீபாவளி கொண்டாடாதீங்க யாருன்னு அவ்வளவு துக்கத்துல இருக்காரு.
இல்லை அதுதான். இப்போ இவர் ட்ரம்ப்பும் புட்டினுமே சொந்த ஊருக்கு போகிறான். ஆ இவர் பனையூர் பண்ணையார் பனையூர் விட்டு வெளியிலேயே போக மாட்டேங்கிறார்.
ம்.
எனக்கு கரூர் போ கரூர் தப்பிச்சியா ஓடி ஓடி வர தேவையே இல்லையே. பாதிக்கப்பட்ட மக்களை கரூர்லேயே சந்திச்சிருக்கலாமே. கரூரில் உனக்கு ஒரு இடம் கிடைக்கலையா? தங்கறதுக்கு ஒரு ஹோட்டல் இல்லையா? ஆ தங்கறதுக்கு ஒரு
அங்க காவல்துறை வந்து அனுமதிக்கலன்ற மாதிரி சொல்றாங்க.
கா ஆமாம் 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 காவல்துறை கேடுத்து அவர் எல்லாம் செய்கிறார்.
எல்லையிலே நின்னுட்டு இருந்தாங்களே.
உன்னை முதல்ல குண்டாசு பிடிச்சி போட்டிருந்தா தமிழ்நாடு பீடை ஒழிஞ்சிருக்கும். ஆ பீடை ஏன் நீங்கள் திருச்சியிலிருந்து அவர் திருச்சியில் ஒரு கூட்டம் கூட்டினார், முதல் கூட்டம்.
ஏன் ஏன் ம்.
அந்த ஏழு நிமிஷம் போகிற இடம் அது. அது என்ன இடம் அது? முதல் கூட்டம் ஏழு மணி நேரம் தாமதமாக போனார். அப்போ விமான நிலையத்துக்கு முன் முன்னா மர மரக்கடை மரக்கடை
ம்.
ஏழு நிமிஷத்தில் போகக்கூடிய இடத்த ஏழு மணி நேரம் கடந்தார். எல்லாம் செயற்கையாக.
அந்த மக்கள் வெள்ளத்துல சார் வர மாதிரி காமிச்சாரு.
அன்னைக்கே ஆமா மக்கள் வெள்ளம் தான். அன்னைக்கே விஜயை பிடிச்சி குண்ட சட்டத்தில் உள்ளதுக்கு போட்டிருந்தா நாற்பத்தி ஒரு உயிர் மிச்சமாயிருக்கும். எல்லாம் நடிப்பு, நடிப்பு, செயற்கை. ஏர்போர்ட்லேயே பேசினா ஏர்போர்ட்டில் பார்த்துட்டு பத்து பேர் போயிருப்பானா? ஆ உனக்கு தான் கேரவன் வேன் இருக்கு, ஒரு தொந்தரவும் இல்லை. ஏரியா உள்ள ஒரு பெரிய ஒரு பங்களாவே இருக்குது கேரவன் வேனில். அப்போது கூட்டத்தை கூட்டி ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட வேண்டிய ஒரு சினிமாத்தனமான நடிப்பு, கிளிசரன்தனமான நடிப்பு தான் விஜய்க்கு சொந்தமான நடிப்பு.
நீங்க சொல்றது பார்த்தா எனக்கும் இவ்வளவு கூட்டம் வருது பாத்தியா?
அவ்வளவுதான். அது அதுதான் இவர்களுக்கான அரசியல.
ம்.
சினிமாக்காரன் சினிமாக்காரி கூட அப்படித்தான்.
நம்ம எடப்பாடியாருக்கும் அதே அளவு தான் கூட்டம் வந்துச்சு.
கல்யாண கல்யாண ஆ கல்யாண கல்யாண வீட்டுக்கு போனால் அத்தனை மாலைகளும் தான் கழுத்தில் கொடுக்கணும்.
ம்.
சாவு வீட்டுக்கு போனால் அத்தனை மாலைகள் தான் சினிமாக்காரன். கழிசடைகள் கழிவறைகள் தான் சினிமாக்காரன். எந்த சினிமாக்காரனுக்கு ஒரு மனிதாபிமானம் இருக்கா எம்ஜிஆரை தவிர? ஒரு படத்துக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குற நடிகர்லாம் இருக்கான். இந்த ரஜினி, கமல், விஜய் எல்லாம். உன்னுடைய திரைப்பட தொழிலாளர்களுக்கு ஒரு இலவச மருத்துவமனை இருக்கா? கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் பண்ணுவதற்கு ஒரு மருத்துவமனை இருக்கா? இல்லை. அப்போ மனிதாபிமானம் என்றால் மருந்துக்கே தெரியாத நபர்கள்லாம் இந்த சினிமாக்காரன். அந்த குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க? கார் ஓட்டணும், லைட் பாய், சமயக்காரன், இப்படி எவ்வளோ பேர் இருக்கான். சிகை அலங்காரம், இருபத்தி எட்டு யூனியன். இவன் இலவசமாக படிப்பதற்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டினியா? எத்தனை ஆயிரம் கோடி இதில் புழங்குது, எத்தனை ஆயிரம் கோடி. இலவச கல்வி, இலவச மருத்துவமனை, கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச மருத்துவமனை. அதை நம்பி ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு கோடம்பாக்கம், வடபழனி, சாலி கிராமத்தில் ஒரு ஐம்பதாயிரம் தொழிலாளி இருக்கு. ஆண்களும் பெண்களும், துணை நடிகை, தொழில்நுட்ப கலைஞர்கள், சிகை அலங்காரம், நடனம், நாட்டியம்னு இப்போ அவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு இலவச எவனுக்குமே மனசு இல்லையே. அப்போ நீ நீ கொள்ளையடித்து சுகமாக வாழ்வதற்கு ஆடிக்கார். இப்போ அட்லி ஏழு கோடி ரூபாய் கார் வாங்கியிருக்காராம். ஏழு கோடிக்கு. ரஜினி சொல்கிறார், ஒரு சொட்டு வியர்வைக்கு ஒரு தங்க காசை தருகிற என்னுடைய தமிழினமாகிறார். இதுக்கெல்லாம் என்னடா செஞ்சீங்க? பண்ணை வீடுகள் உல்லாசமாக குத்தாட்டம் போடுகிற நடிகைகளை வைத்துக்கொண்டு வாழ் உல்லாசமாக வாழ்வதற்கு இந்த முட்டாப்பைய தமிழன் காசு கொடுக்குறான்.
மக்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஒரு மூட்டை நெல் விளைவிப்பதற்கு மூணு நாலு மாதம் ஆகும். ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது. ஒரு டிக்கெட் ஆயிரத்தி ரூபா கொடுத்து வாங்குறான். அப்போ இதுதான் சினிமா கவர்ச்சி.
ஆனா அவரே சொல்லியிருக்காரு, நான் என்னோட நடிப்போட உச்சத்தை விட்டுட்டு என்னோட காசு நான் பார்த்துட்டேன், எவ்வளோ காசு பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்துட்டேன், இப்போ தமிழக மக்களுக்காக செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துல தான் நான் அரசியல் வந்திருக்கேன் அப்படின்னு தெளிவா சொல்றாரு.
ஆமாம், இப்போ பிஜேபிக்கு போயிட்டார், அதிமுக போயிடுவார், அவ்வளோதான் முடிஞ்சதுக்காக.
பிஜேபி இருந்தா நான் கூட்டணி வைக்க மாட்டேன் சொல்லிட்டாரு.
அதான் வைக்கிறா வைக்கிறான்னு தேர்தல் வரும்போது பார்ப்போம். வைக்கிறேன்னா திகார் ஜெயில் இருக்கணும். ஆ அது இப்போ பார்ப்போம். விஜயகாந்த்
ஏன்னா எடப்பாடி அவர்களுமே இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நான் வந்து கூட்டணி சம்பந்தமா எதுவுமே பேசல தவெக தலைவர் கூட.
ஆ ஆமாம் ஆமாம், எதுவும் பேசலை.
ஆனா அவரே சொல்லியிருப்பாரு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்ற மாதிரி.
இல்லை, அதான் அதான் தேர்தல் விஜயகாந்த் விட ஒரு வசன வியாபாரி யாரும் பார்க்கல. ஆண்டவனோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணி சொல்ல ஒரு கடைசி யாரோட கூட்டணி? ஜெயலலிதாவுடைய காந்தி நோட்டோடு கூட்டணி. இதெல்லாம் பல கதை பார்த்தாச்சுமா. அதனால் விஜய் பாஜக உள்ளே போய் அதிமுகவுக்கு வந்து அதிமுக அமைச்ச அமைச்சரவையில் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு விஜயுடைய வாக்குகள் பயன்பட போகிறது.
சரி, இப்போ அதிமுக கூட போயிட்டாரு, கூட்டணி வச்சுட்டாரு. இப்போ முதலமைச்சர் பதவி யாருக்கு போகணும், துணை முதலமைச்சர் பதவி யாருக்கு போகணும்னு ஒரு அந்த சர்ச்சை வரும் இல்லையா? அப்போ வந்து முதலமைச்சர் பதவியை வந்து எடப்பாடி அவர்கள் விஜய்க்கு விட்டு கொடுத்துருவாரா?
நூற்றி பதினெட்டு வர வரைக்கும் தான் எடப்பாடி அமைதியாக இருப்பார். நூற்றி பதினெட்டு சீட்டு வந்தால் விஜய் எனக்கு யாருன்னு தெரியாதுன்றார். விஜய் யாருன்னு தெரியாதுன்றார்.
யாருன்னு தெரியும். அப்போ விஜயோட நிலைமை, கூட்டணி வச்சதோட நிலைமை என்ன ஆகும்?
கூட்ட விஜயகாந்துக்கு என்ன நிலைமை வந்தது? விஜயகாந்துக்கு வந்து ஆ அதே தான்.
தனித்து விடப்பட்டார், தனித்து விடப்பட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.